பிரம்மா புராணம் மனசா அசர்ஜது. புராணத்தை பிரம்மா மனசினால சிருஷ்டிச்சார். ஆமா, அனந்தரஞ்ச வக்திரேபியா வேதாஸ்தஸ்ய வினிர்கதாக. அதுக்கப்புறம்தான் சதுர்முகமா இருக்கக்கூடிய அந்த பிரம்மாவுடைய நாலு முகத்திலிருந்தும் நாலு வேதங்கள் வெளிவந்தது. அப்படி ஒரு தகவல் உண்டு. ஆரம்பத்திலேயே அவர் சிருஷ்டிச்சதே கையாலே இல்லை, மனசா. அப்படி ஒரு பெருமை புராணத்துக்கு உண்டு. அந்த புராணத்தை நாம எப்படி எடுத்துக்கணும் தெரியுமோ? நடைமுறை நடைமுறையில் இருக்கக்கூடியதான நம்முடைய அனுஷ்டானங்களும் நம்முடைய சரியைகளும் அப்பப்ப புராணம் நமக்கு ஓதிண்டே இருக்கு. புராணத்துல வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் தர்மத்தை அடிப்படையா வச்சிருந்துதான் வரும். பார்வைக்கு நம்முடைய சாமானிய புத்திக்கு பொருத்தமில்லாத எத்தனையோ உனக்கு தெரியலாம். பொருத்தமில்லாத உனக்கு பட்டுதுன்னு சொன்னா புத்தி, சாமானிய புத்தி இன்னும் மெச்சூரிட்டி அடையலை. புராணத்தினுடைய அணுகுமுறை இருக்க அது தனி, எல்லாத்தையும் போலே அல்ல. ஆமாம், ஒரு உதாரணம் சொல்றேன் பாரு. ராமனுடைய அஸ்திரத்துல அந்த ஜீவாத்மா வெளியில வந்தா அதுக்கு மோட்சம் சொல்லுவான். ஆமா, அப்படிதான் எல்லாரும் என்ன வாலிக்கு மோட்சம் கொடுத்தார், ராவணனுக்கும் மோட்சம் கொடுத்தார். இன்னும் சொல்ல போனா அந்த கார்த்திகேயன் இருக்கானே சுப்பிரமணியன், அசுரால எல்லாம் வதம் பண்ணி தனக்கு கொடியாகவும் தனக்கு வாகனமாகவும் ஆக்கியிருந்தார். இப்படியெல்லாம் தண்டனை அனுபவித்தவாளெல்லாம் பகவத் பாதத்திலே வந்து சேர்ற மாதிரிதான் புராணம் விளக்க உரை கொடுக்கும். ஆமா, அதுக்கு என்ன உதாரணம் சொல்லட்டுமா?
மாரீசன் உதவ மாட்டேன்னு ராவணனுக்கு சொன்ன உடனே கோபம் வந்து ஆர்டர் போடுறேன், ஆர்டரை ஒபே பண்ணலன்னா சிரச்சேதம் சொன்ன உடனே அவன் என்ன சொன்னான் தெரியுமா? உன்னுடைய உன்னுடைய கையிலால சந்திரகாசத்தினால சிரச்சேதமானா நான் நரகத்துக்கு போவேன். ராவணனுடைய பானத்துக்கு ராவ ராவணனுடைய பானத்துக்கு இலக்கானா மோட்சம் கிடைக்கும். இப்படி எல்லாம் நிறைய விளக்க உரைகள் ஒரு பக்கம் வந்து கொண்டே இருக்கும். ஆனா நேர எதிரடியான விளக்க உரைகளும் அதில் நிறைய இருக்கும். முச்சுகுந்தன் கிருஷ்ணனை பார்த்தான், என்ன நீ ஏத்துண்டு உன்னை பார்த்தாச்சு எனக்கு மோட்சம் தான். அப்படி ஒன்றும் சுலபமா மோட்சம் வராது. நீ எத்தனை உன்னுடைய வாழ்க்கையில பாபங்களை சேர்த்து கிரி மாதிரி மலை மாதிரி குமிச்சு வச்சிருக்க, இந்த அழுக்கு பிழிஞ்ச ஜீவாத்மாவை நாமும் தொடச்சு எடுக்க முடியாது. என் தலையிலே எல்லா பொறுப்பையும் வைக்காத, நீ எல்லாம் பாபத்தை எல்லாம் மூட்டை மூட்டையா சேர்க்கிறது. நான் வந்தோடனே நானே பாபத்தை வீசி எறிஞ்சு அப்படி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறதுங்கிற வேலையெல்லாம் எனக்கு கொடுக்காத. நீ முதல்ல என்ன செய்யணும் தெரியுமா? அந்த பாபத்தெல்லாம் கரைச்சு சுத்தனாவா, அதுக்கு கஷேத்ராடனம் போ. எத்தனை புண்ணிய தீர்த்தங்கள், எத்தனை புண்ணிய கஷேத்திரங்கள், அங்கெல்லாம் நீ சந்தர்சனம் பண்ணி பச்சாத்தாபப்பட்டு பாவத்தை நீ தொலைச்சு அதுக்கப்புறம்தான் உன்னை கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்லற. கவனிச்சியோ? அப்படி சொல்லித்தான் முதுகுந்தனுக்கு கொடுக்கலை. அப்போ பார்த்தாலே மோட்சம் அப்படிங்கிற வார்த்தையும் முயற்சி பண்ணி தன்னுடைய பாவத்தை நானே பரிகாரத்தினால போக்கினால்தான் உனக்கு மோட்சம் கிடைக்குங்கிறதும் ரெண்டும் புராணத்துல உண்டப்பா. நாம இப்ப எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்கா தெரியுமா? சகல விதமான லௌகிக விவகாரங்கள்லேயே சகல ஜீவிதத்தையும் முடிச்சுக்கிண்டு தனது அபீஷ்டம் எதுவா இருந்தாலும் சாஸ்திர விரோதமா இருந்தாலும் நிறைவேறதுக்காகவே பகவான் கிட்ட போறவா எத்தனை பேர் இருக்கா?
என் பிள்ளைக்கு வெளிநாடு போனோம், பரமாத்மாவே எனக்கு அனுகிரகம் பண்ணு சொல்றவா எத்தனை பேர் இருக்கா? அதனால பகவானை எப்படி நினைக்கிறா ஒரு சாரார் தெரியுமோ? அவனுக்கு ஏதாவது தேவித்தியத்தையோ இதையோ கொடுத்து விட்டா அதை விட வசந்த பலனை நமக்கு அள்ளி வீசுறான் அப்படின்னு ஒரு வியாபார ரீதியில நம்மளவாள்லாம் பகவானை பார்க்கிறாளே, எப்படிதான் கிடைக்கும்? அப்படிதான் இருக்கு. என் குழந்தை பள்ளிக்கூடத்துல படிச்சு பாஸ் ஆகணும், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆனா உனக்கு குழக்கண்ட நைவேத்தியம் பண்றேங்கிறான். பாஸ் ஆகலேனா குழக்கண்ட போச்சு. பகவானோட ஒப்பந்தம் பண்ணிக்கிறான்டா, எப்படி கீழே இறங்கி விடுது. அதனால புராணங்கள்ல வரக்கூடியதான விசேஷங்கள் எல்லாம் நீ தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனிய ஒரு அணுகுமுறை உண்டு. அவர் தபசு பண்ணார். சின்ன பையன் துருவன் பகவானோடே அவன் போலை ராஜ்யபாரத்துல வந்து உட்கார்ந்து இருந்தான். பரம்பரையை வளர்த்தினான். அவனுக்கு ஒன்றும் மோட்ச பிராப்தி இல்லை. அவன் தானா ஆகாசத்துல துருவனா பிரகாசிச்சுட்டு இருக்கான். அப்படிதான் வந்தது. பிரகலாதன் அதை விட ஒரு பக்தன் லோகத்திலே இல்லை. நவதா பக்தியை நமக்கெல்லாம் எடுத்து காட்டினவன். எப்பேற்பட்டன் எப்பேற்பட்டவன் அவனே பகவானாக சொல்றவா பிரகலாத் ஆச்சாரியன், பிரகலாத் ஆழ்வார். எத்தனை பேர் இருக்கா? அந்த அவ அப்பா போனதுக்கு அப்புறம் அவனை ராஜ்யபாரம் பண்ண வச்சு அவன் லௌகிக விவகாரத்திலே இருந்து கொண்டு அதுக்கப்புறம்தான் பரம்பரை உற்பத்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் அவன் வரான். இவாளுக்கெல்லாம் ஜடிதி மோட்சம் எங்க வந்தது? கொடுக்கவே இல்லையே. நாம என்ன நினைச்சுட்டு இருக்கோம்? ஒரு வில்வதளத்தை பரமேஸ்வரன் தலையில போட்டுவிட்டா கோடி பாப நாசம், லட்சம் அபீஷ்ட நிறைவேற்றுறது. எப்படி எல்லாம் சொல்லுறோம் பாரு. வாய் புளிச்சுதா காய் புளிச்சுதா தெரியல பாரு. இப்படி எல்லாம் அப்பாவி ஜனங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை ஊட்டுற மாதிரி நாம எப்படிதான் வந்தோம்? தபசு பண்ணி அவளுக்கு யாருக்கும் முனிவருக்கும் பிரத்யட்சமாகலை. பகவான் தன்னுடைய ஹிருதயத்துக்குள்ள இன்னும் தேடிட்டே இருக்கா. பல காலமா அன்னாகாரம் இல்லாத வாதாம்பு பர்ணாசலா ஆமா, அப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்கா. அவளுக்கெல்லாம் பகவான் இது மாதிரி பிரத்யட்சமாகுது. இன்னொன்னு கவனிச்சிருக்கியோ நீ, நாமெல்லாம் பகவத் பிரத்யட்சமாகிறதுக்கு என்ன செய்வோம்? அவனுடைய அந்த பிரசாதம் வந்து நான் நாலுல சாலோக்கியம், சாரூபியம், சாமீபியம், சாலோக்கியம், சாயுஜ்யம், இதை கேட்கறதுக்கு தான் நாம் எல்லாம் போவோம் இல்லையா? இந்த நாலும் வருதுடா அப்படின்னு பகவான் கிட்ட தபசு பண்றோது என்ன பலத்தை கேட்போம்? உயர்ந்த கதி கேட்போம். அதுக்கு தான் பயன்படுத்துவோம். அவராலதான் அதை கொடுக்க முடியுங்கிறதுனால அதை கேட்போம். நீ கவனிச்சிருக்கியோ, எத்தனை ராட்சசால் பகவான ஆராதனை பண்ணி தபசு பண்றான். தபசெல்லாம் முடிஞ்ச உடனே அவன் என்ன கேட்கிறான்? அவனுடைய லௌகிக விவகாரத்துல அவனுக்கு பெருமை வேணும்னு நினைக்கிறான்னா, ராவணன் தபசு பண்ணினான் பிரம்மாவை.